அனைவருக்கு வணக்கம். Aaha kalyanam new promo. இந்த இடத்துல கௌதம் ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. பண்ண தப்புக்கு அவங்கள வீட்டை விட்டே அனுப்பிச்சிடுறாங்க. தாத்தா பாட்டி இருந்துட்டு, சித்ரா ஏற்கனவே ஒரு டைம் நான் கண்டிச்சேன், ஆனாலுமே நீயும் பையனும் சேர்ந்து இந்த மாதிரியான வேலைகளை பண்ணியிருக்கீங்க, இனிமேலும் நீங்கள் இங்கே இருக்கக்கூடாது, இப்போவே நீங்கள் வீட்டை விட்டு போய் ஆகணுன்றாங்க. மாமா இப்போ நீங்கள் இப்படி சொன்னால் என்ன மாமா நான் பண்ணுவேன்றாங்க. என்ன பண்ணுவேன்னா நீங்கள் தப்பு பண்ணும்போது உங்களுக்கு எதுவும் தெரியாதான்றாங்க. எல்லா தப்பு பண்ணிவிட்டு இப்போ வந்து நீ நடிக்காத சித்ரா அப்படின்றலாம் சொல்கிறாங்க. வீட்டை விட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேருமே வீட்டை விட்டு துரத்துறாங்க. சித்ரா அதனால ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. உடனே வந்து என்னம்மா இப்படி ஆயிடுச்சுன்றாங்க. டே நான் ஆரம்பத்திலே சொன்னேன் இது பிரச்சனையாக வந்து முடியும்டா, கொஞ்சம் பொறுமையாக இருடான்னு சொல்லிட்டு கேட்டியாடா? கேட்கல. இப்போ பார்த்தியா எவ்வளோ பெரிய ஸ்ட்ரகிள் வந்து மாட்டிக்கிட்டோன்றாங்க. அம்மா எனக்கு என்னம்மா தெரியும் அம்மா, அப்போ அந்த வீட்டுக்குள்ளே போக முடியாதா? சான்ஸே இல்லைடா, இனிமேல் நம்மளை அங்கே சேர்த்துவாங்கன்னு நினைக்கிறீங்க, வாய்ப்பே இல்லைடா அப்படின்னு சொல்லிட்டு சித்ரா ரொம்பவே ஃபீல் பண்ணி புலம்பிட்டு இருக்காங்க. என்னம்மா பண்ணுறது, ஒரு கொஞ்ச நாளைக்கு நம்ம வெளியே தானே எங்கேயாச்சும் தங்கி ஆகணும். என்னது வெளியே வா, டேய் என்னடா அப்படி சொல்கிறேன்? இல்லைம்மா வெளியே எப்படி அதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்து வரக்கூடிய ப்ரோமோல மறுபடியும் சித்ரா எப்படி அந்த வீட்டுக்குள்ளார போக போகிறாங்கன்ட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.